Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்கள் எல்லாமே அதுக்கு மெயினாக இருக்கிறது நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நமக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கணும் என்று ஜோதிடர்கள் அத்தனை பேருமே வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் 2024 முடிந்து 2025 அன்று பிறக்கக்கூடிய ஜனவரி 1க்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகங்களால் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2024 ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கு காரணம் என்னன்னா சனி தான். சனி உங்களுக்கு வக்ரமாக இருந்ததுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடைகளை கொடுத்துருப்பாரு. சனி கொடுத்த தடைகள்னால உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான சவால்களெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த சவால்கள் வந்து தாண்டி இப்போ வரக்கூடிய வருடம் உங்களுக்கு சவால்கள் தாண்டி வெற்றி கிடைக்குமா, இல்லை உங்களுக்கு 2025 சவால்கள் நிறைந்திருக்குமா அப்படிங்கிறத தான் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு புத்தாண்டு 2025 ஜனவரி 1லிருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த புத்தாண்டுக்கு மேலே, அதாவது புத்தாண்டு பிறந்ததுலேருந்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு லாபம் உண்டாகிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஆண்டு பிறந்த ஜனவரி 1லிருந்து உங்களுக்கு லாபங்கள் உண்டாகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் பண விஷயங்கள் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, பணம் கொடுத்தா எப்படி செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. பார்த்து பண விஷயங்கள் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். அப்புறம் உடன் இருப்பவர்களோடு முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் கவனமாக இருக்கணும். உடன் இருப்பவர்கள்கிட்ட முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துட்டு அந்த விஷயம் வேற எங்கேயாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கிட்ட முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விற்பனையில் லாபத்தை வந்து ஈட்டுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து லாபம் வந்து ஈட்ட முடியும்.
நண்பர்களுடைய மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பானது கூடும். ஸோ அப்படி கூடக்கூடிய போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. பெற்றோர்களுடைய சொற்படி நடத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மை கிடைக்கும். அதனால் பெற்றோர்களுடைய சொல்படி வந்து நடங்க. பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதற்கேற்ப நடந்தீங்கன்னாவே உங்களுக்கு நன்மையானது கிடைக்கும். பொன் பொருள் மெயினாக சேர்க்கையானது இருக்குது. குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். இன்னொரு ஒரு சின்ன விஷயம், எந்த ஒரு விஷயத்துலையும் புதிய ஆண்டு ஜனவரிக்கு மேலே அவசரம் காட்ட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு இருங்க. பொறுமையோடு இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அப்பதான் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரம் இல்லாமல் செய்து பலன் பெற முடியும். அப்புறம் நன்மைகள் தீமைகள் பற்றி ஆலோசனை பண்ணுங்க. எது ஒன்று இருந்தாலும் டக்குன்னு முடிவெடுத்து பண்ணக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கணும். அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் காரிய அனுகூலமானது உங்களுக்கு உண்டு. ஸோ காரிய அனுகூலம் வந்து இல்லாமலாம் இல்லை, காரிய தடை தாமதெல்லாம் வந்து ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம இழுப்பறியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் சமாளிக்க பொறுமையோடு இருக்கணும். ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆரோக்கியத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா தனுசு ராசி பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ஆண்டு ஜனவரி 1லிருந்து மன மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். உங்களுடைய மனசு சந்தோஷமாக இருக்கும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கிறது உங்கள் சூழ்நிலை மாறும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாவதில் தாமதம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாகும். அப்புறம் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரிஸ்க் ஆகும். பணவரவு இருக்கும். பணவரவு இருக்கிறத நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக தொடர்பாக பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. அந்த பயணம் செல்ல வேண்டியதை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் மனம் விட்டு வந்து பேசுங்க. குடும்பத்திலிருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படாமல் இருக்க அவங்க கிட்ட நல்லா மனம் விட்டு பேசுங்க. அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தான் வந்து பேலன்ஸ் பண்ணணும். அப்புறம் பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். அதனால் நிதானமாக செய்யுங்க எந்த ஒரு செயலையும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா ஓகேங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தனுசு ராசி உத்ராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க.
அதாவது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வரக்கூடிய இந்த ஆண்டு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அப்படி சக்தி கிடைக்கும் போது அந்த சக்தியை பயன்படுத்தி செயல்படணும். அப்புறம் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடுக்கல் வாங்கல்ல நிறைய ஆபத்தானது ஏற்படும். அப்புறம் தெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதனால் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக வந்து செய்யணும். அந்த தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சி வந்து கொடுக்கும். பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்கும் போது அதை பொறுப்போடு செய்யணும். அதுக்கப்புறம் மேலிடத்துல உத்தரவுகள் கேட்டு நடந்தால் முன்னேற்றமானது காண முடியும். அப்புறம் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலங்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உண்மையாக இருப்பாங்க. அதிக ஆர்வத்தோடு வேலை செய்யணும். அப்போதான் முன்னேற்றமானது காணப்படும். வியாபாரக்காரர்களுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனாலும் லாபம் ஏற்படும். ஸோ உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆண்டு ஜனவரி பிறந்ததுலேருந்து ரிஸ்க் நிறைய இருக்குது. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னாலோ அதற்கேற்ப கவனமாக இருங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பொதுவாக சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அரசியல்வாதிகள் பொறுப்போடு கவனத்தோடு இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து செயல்படணும். மேலிடத்துடைய கருணை பார்வை அப்போதான் உங்களுக்கு வந்து சக்தியாக வந்து அமையும். சில நேரங்களில் உட்கட்சி பூசல்களில் சிக்கி மன வருத்தத்துக்கு ஆளாவீங்க. ஸோ அது மாதிரி ஆளாகாமல் இருக்க பார்த்து செயல்படுங்க. பிறருக்கு வாக்கு கொடுக்கும்போது நன்றாக யோசிங்க. மற்றபடி தொண்டர்களுடைய ஆதரவு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ ட்ராவல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தேவைக்கேற்ப வருமானத்தை காண்பீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுக்கள் வந்து பெறுவீங்க. புதிய கலைஞர்கள் நண்பர்கள் ஆவார்கள். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். எதற்கும் தகுந்த ஆலோசனைகள் மேற்கொண்டு முடிவுகள் வந்து எடுக்கணும். பத்திரிகை தொழில் சார்ந்தவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். ஆக மொத்தம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரக்கூடிய ஆண்டு நன்மையாக அமையும். ஸோ இதுதான் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அடிக்கடி சித்தர்கள் ஆலயத்திற்கு சென்று புதிய ஆண்டில் நெய் தீபம் ஏற்றி வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டு ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, 3, 6. ஸோ மொத்தமாக முழுமையாக உங்களுக்கான பலன் இது தாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.